இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Kumily அருகே தமிழக தோட்டத் தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற ஜீப் மீது எதிரே வந்த தனியார் பேருந்து நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 15 பெண் தொழிலாளர்கள் காயமடைந்தனர். அவர்களுக்கு கம்பம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. படுகாயமடைந்த 5 பெண்கள் மேல் சிகிச்சைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.